நானூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பிரதமராவார் என மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மூன்றாவது முறையாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி அமைக்கப் போவது உறுதி செய்யப்பட்டொன்று. இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி, இந்த தேசத்தினுடைய முன்னேற்றம், இந்த தேசம் வல்லரசு நாடாக ஆகணும்னா அது பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களால் மட்டும்தான் ஆகும், முடியும் என்பது மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே அதாவது மீடியாக்களாலும் எதிர்க்கட்சிகளாலும் ஒரு கட்டவிழ்க்கப்பட்ட கட்டுக்கதை. பிரதமர் எந்த நேரத்துலையும் பதினைஞ்சு லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுக்கல அப்படின்றது எந்த இடத்துலையுமே சொல்ல கிடையாது. ரெண்டாவது, இந்த பத்தாண்டுகளில் தான் கருப்பு பணத்தை முடக்கி கருப்பு பணத்தினுடைய கருப்பு பணம் ஊழல் செய்தவர்கள்லாம் இன்றைக்கு சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்னா அது இந்த பத்தாண்டுகள் தான் இருக்குது. அதனால் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இது தொடக்கம்தான். அடுத்த ஆட்சியில் ஊழல் என்பதே இல்லாமல் இருக்கும், கருப்பு பணம் என்பதே இல்லாமல் இருக்கும், ஊழல் முற்றிலுமாக யார் யார் ஊழல்வாதி செய்திருக்கிறார்கள் அவர்களெல்லாம் ஜெயிலில் தான் இருப்பார்கள்.